எப்படிதான் கடவுள் இவ்வளோ அவஸ்தைப்படுத்தி கடவுள் கொண்டு போயிருக்கான். இது ஃபுல்லாக சலம். எவ்வளோ சலம் பிதுக்கி எடுக்கிறது? நாங்களும் அவ்வளோ சலம் காலையில் பிதுக்கி எடுத்து ஒத்தடம் கொடுத்து சுத்தமாக போகணும். என் புள்ள கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வந்து இப்படி போகணுன்னு இருந்தியாடா? எங்கள் வீட்டுக்கு வந்து இடம் கேட்டியா? எங்கள் வீட்டுக்கு இடம் கேட்டியாம்மா?
இந்த சைடு திருப்பி போடுங்க.
எங்கள் வீட்டுக்கு இடம் கேட்டியாடா?
பார்த்து பார்த்து.
எங்கள் வீட்டுக்கு வந்து இது எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்க வீட்டில் வந்து இடம் கேட்டிருக்குமா? உனக்கு தரேன்டா தங்கம், உனக்கு இடம் தருவேன்டா தங்கம். உனக்கு கேட்கலப்பா. இந்த உலகத்துல எவ்வளோ பிள்ளைங்க அனாதையா இறக்குது, எவ்வளோ பிள்ளைங்க அனாதையா போகுது தெரியுமா? இந்த ஜீவனுக்கு எங்க வீட்டில் இடம் கேட்டு வந்திருக்கு. எங்க வீட்டில் இடம் கேட்டு வந்திருக்குமா? எங்க வீட்டில் இடம் கேட்டு வந்திருக்கு. தங்கமே, படாத அவஸ்தை, படாத அவஸ்தை. இது பிள்ளைங்கெல்லாம் எப்படி போடுச்சோ எப்படி வந்துச்சோ தெரியல. ஆனா சிவபெருமானே, பைரவரே, கால பைரவரே, இருக்கியா இல்லையா எனக்கு தெரியலப்பா. இருக்கியா இல்லையா எனக்கு தெரியலப்பா. இருக்கிறியா? இருக்கிறியா இல்லையாப்பா? இருக்கிறியா இல்லையாப்பா? இருக்கிறியா இல்லையா? பைரவரே, கால பைரவரே, ஈஸ்வரனே, எங்களை மட்டும் இப்படி சோதிச்சிட்டியே, எங்களை சோதிக்கவே வந்தியாடா. எவ்வளோ மருந்து, எவ்வளோ மெடிசனு, எவ்வளோ ஒரு இது எல்லாமே கொடுத்தாலுமே காப்பாற்ற முடியல.
எந்த தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுற குட்டிகளை எங்கேயும் தூக்கி கொண்டு போடாதீங்க. பாவம் தெரியுமா? அது பிள்ளைங்களும் அதுகிட்ட பால் குடிக்காம, அது பிள்ளைங்களும் அதுகிட்ட இல்லாம, இந்த உலகத்திலே இதுதான் பாவப்பட்ட ஜென்மம், பாவப்பட்ட பிறவி இதுதான். கடவுள்கிட்ட சிவபெருமானுக்கே முதல் அவதாரம் இதுதான். அவரையே இந்த சோதனை சோதிக்கிறீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா? கடவுள் மன்னிக்கவே மாட்டாரு. நீங்க எவ்வளவு தவறு செஞ்சாலும் உங்க தவறுக்கு ஒரு நாள் பதில் சொல்லியே ஆகும். காலம் பதில் சொல்லும் உங்களுக்கு. இந்த கட்டியெல்லாம் பால் கட்டி தான் இதுக்கு. எவ்வளவு வேதனை, இது பூரா சலம் அடிபட்டு இருக்கு. ஏங்க போங்க, அந்த உலகத்துல அந்த உலகம் இருக்கவே பிடிக்கல. மனசார இதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்கங்க. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கருமாயப்பட்டு எங்க வீட்டுக்கு வந்து இடம் கேட்டிருக்கு. எங்க வீட்டுக்கு இடம் கேட்டியாப்பா? எப்பா அம்மாடி, எங்க வீட்டுல வந்து இடம் கேட்டியா? மனசே சரியில்லை எங்களுக்கு. எங்களை மட்டும் கடவுள் இப்படி படைச்சிட்டோம். எல்லாரும் அரக்கனா இருக்காங்க. எங்களை மட்டும் இப்படி வேதனைப்படுத்துறதுக்கு எங்களை மட்டும் பணி செய்ய என்னை மட்டும் எங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. என்ன சொல்றதுனே தெரியல. என்ன மாதிரி லட்சக்கணக்கில் இருக்காங்க என்ன மாதிரியே. நான் இப்பதான் எனக்கு தெரியுது இந்த உலகத்துல என்ன மாதிரி லட்சக்கணக்கில் இருக்காங்கன்னு. நான் அதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவேன், ரொம்ப கருமாயப்படுவேன். இந்த ஜீவங்களுக்கு ஒண்ணு உதவி செய்ய கூட முடியாது. நான் கஷ்டப்பட்டு தான் காப்பாத்துவேன். இப்ப நான் இதுக்கு எவ்வளவு காசு செலவழிச்சிருக்கிறேன். இந்த செலவழிச்ச பிரயோஜனம் இல்லை. எங்கள்கிட்ட வந்துதான் போகணும்னு இருந்திருக்குமா? இல்லைன்னா இது எருவு வச்சு புழு வச்சு இதை சுத்தமா ஆகிதான் போறா. என்னையும் ஒருத்த பணிவிட செஞ்சு என்னை காப்பாத்த முயற்சி பண்ணாங்கன்னு கடவுள்கிட்ட சொல்லுமா? எப்படி சொல்லணும்னு தெரியலையே. உனக்கு நான் பணிவிட தானே செஞ்சேன்டி சாமி, எனக்கு மனசே கேட்கல. உனக்கு பணிவிட செஞ்சேனம்மா, 15 நாள் உனக்கு பணிவிட செஞ்சிருக்கேன்டா தங்கம். என்ன பண்றது, தங்கம் எப்படி போகுது பாருங்க. மனசே கேட்காது சத்தியமா. இதெல்லாம் யாருக்குமே வரக்கூடாது. எதிரிக்கு கூட இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது.
சாமிகிட்ட போயிட்டு, சாமிகிட்ட போயிட்டுமா, சாமிகிட்ட போயிட்டு. இது பிள்ளைங்கெல்லாம் எங்க கிடக்கோ, செத்துச்சா போணுச்சா என்னன்னே தெரியாது. இது பிள்ளைங்கெல்லாம் இந்த கட்டியெல்லாம் கேன்சர் கட்டியே கிடையாதுன்னுட்டாங்க. இது பால் கட்டி தான், இது பால் தான் உறைஞ்சி கட்டி ஆகி மாத்திரை போடவும் கட்டி ஆயிட்டு, கட்டி ஆகி தான் இவ்வளோ பிரச்சனை. சலம்தான் வருது, சலம்தான். காலையில கூட நான் ஒத்தரம் கொடுத்து சலம்தான் எடுக்கிறேன். ஐஸ் கட்டி ஒத்தரம் கொடுத்து எல்லாமே வெந்நீர் ஒத்தரம் கொடுக்குறேன், எல்லாமே கொடுத்து அது சலம் எல்லாமே சலம்தான். இதுக்கு இங்கிட்டு சலம்தான். என் பிள்ளை எப்படி இதோட நிலைமை 12 வயசுக்கு மேல ஆகுது. அப்பா என்னால முடியலப்பா. என் தங்கம் பூவோட பொட்டோட போகணும்னு இருந்திருக்கு, இவ்வளவு மஞ்சள் குங்குமத்தோட போகணும்னு இருந்திருக்கு. இது மாதிரி எத்தனையோ அனாதையா ரோட்ல அடிபட்டு இறக்குது. எல்லாத்துக்கும் இது போய் சேரணும், எல்லாத்துக்கும் இந்த பூவு பொட்டு போய் சேரணும்டா பைரவா, கால பைரவரே. எனக்கு ரொம்ப கஷ்டம்டா, ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப கஷ்டம், ரொம்ப வேதனை. இந்த கடவுள் இருக்கானா இல்லையா எதுவுமே தெரியல இந்த உலகத்துல. அநியாயக்காரங்களுக்கு தான் கடவுள் ஒத்துழைக்குது, நல்லவங்களுக்கு கடவுள் ஒத்தே உழைக்க மாட்டேங்குது. என்ன சொல்றது, எப்படி போறது, இது பிள்ளைங்க நிலைமை. சத்தியமா சொல்றேன், இந்த குட்டியெல்லாம் பிரிக்கிறவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. கடவுளே நீ போய் சொல்லிடு, நீ போய் சொல்லிடு, நீ கடவுள்கிட்ட போய் சொல்லிடு, இந்த மாதிரி அநியாயக்கிரம் பண்றவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடு, சீக்கிரம் தண்டனையை கொடுன்னு சொல்லுப்பா. கடவுளே, பைரவரே, கால பைரவரே, சிவனே, சிவபெருமானே, கடவுளே, கால பைரவரே போற்றி, கால பைரவரே போற்றி, ஈசனே போற்றி, பிரம்மனே போற்றி, பைரவரே போற்றி, சிவனே போற்றி, எல்லா தெய்வமும் இதை நல்லபடியா இன்னொரு ஜென்மத்துல இது மாதிரி உள்ள தெய்வங்களுக்கு அது ஆதரவளிக்கணும். அந்த உள்ளத்தை கொடுத்து இத நல்ல ஜென்மம் எடுத்து வரணும் இந்த உலகத்துக்கு. சொத்து சோகம் எதோ சொல்றாங்க, காசு பணம்லாம் எதுவுமே கிடையாது. இந்த உயிர் போயிட்டுன்னா நமக்கு எதுவுமே கிடையாது, வேஸ்ட்டு. இந்த இப்ப இந்த தசையை ஆடுதா? ஆடல, அப்படியே கிடக்கு. உயிர் இருந்தா எல்லாமே இருக்கும். உயிர் போயிட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அது மாரிதான் மனிதனும். இறந்துட்டோம்னா எதுவுமே. இன்னைக்கு செத்தா நாளைக்கு 2, நாளானைக்கு பால் தெளி, அடுத்த நாள் 15ஆம் நாள் கரிமீன், சரியா போச்சு. அதுக்கப்புறம் எத்தனை சொத்து வச்சிருக்காங்க அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளவு சொத்து இருக்கு, செத்தவன் எவ்வளவு சொத்து வச்சுட்டு போயிருக்கிறான்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இதுதான் உலகம். அதனால கொஞ்ச நாளைக்கு நல்ல மனிதாபிமானத்தோட வாழுங்க. இந்த பிள்ளைங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. இந்த பிள்ளைங்க குட்டியை தூக்கிட்டு போய் எரியாதீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. அதுதான் பெரிய வழி. கண்டிப்பா அந்த பாவம் செஞ்சவங்களுக்கு ஆண்டவன் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு. அது மட்டும் உண்மை. ஆனா 7 தலைமுறை கண்டிப்பா கேட்கும். 7 தலைமுறையும் கேட்கும். அவங்க வம்சமே இருக்காது. இந்த ஜீவனுக்கு துரோகம் பண்றவங்க, இந்த ஜீவனுக்கு கொடுமைப்படுத்துறவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. 7 தலைமுறை அவங்களுக்கு பூச்சி புழு பூச்சி கூட இல்லாம, செடி செத்த கூட இல்லாம போயிடுவாங்க. அவ்வளவுதான். இன்னைக்கு போகுது. இருக்கும் பாத்துக்கலான்னு தான் இருந்தேன். இருக்கும் பாத்துக்கலாம். ரத்தமே இல்லை. நாங்க ரத்தம் ஏத்தலாம்னா கிட்னி பிரச்சனை, இதுக்கு கீழே எல்லாமே பிரச்சனை. பாத்ரூமும் கருப்பாவே போகுது. எவ்வளவு குளுக்கோஸ் போடுறோம், எவ்வளவு மெடிசன் கொடுக்குறோம், எல்லாமே ஏத்துக்கல. உடம்ப ஏத்துக்கவே இல்லை. எல்லாம் இந்த பக்கம் அடிபட்டுருச்சு. அடிபட்டதுனாலதான் இது படுத்துருச்சு, இல்லைன்னா இது படுத்திருக்காது. எதோ நடந்து என்னட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு ஏமாத்தி கொடுத்துட்டு பொய்ய சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கும் இந்த இடத்துல இந்த வீட்டுல இடம் கெட்டிருக்கு, அதனால என் வீட்டுக்கு இது வந்திருக்கு.
வந்துட்டே இருக்கு. சலனம் வந்துட்டே இருக்கு பிள்ளைக்கு இன்னும். இப்படியா ஊற்றிக்கிட்டே தான் இருக்கு. உடம்பு ரணம், உடம்பு ஃபுல்லாக ரணம்.
மனசே சரியில்லை, மனசே சரியில்லை.
மனசே சரியில்லை தங்கம், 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 மனசே சரியில்லை. கடவுளே, பகவானே, உங்களுக்கெல்லாம் என்னைக்குடா நான் நினைச்சதை நிறைவேற்றுவேன்? இந்த குறையும் இல்லாம போறியப்பா. சிவபெருமானே, எல்லாரும் ஏத்துங்கப்பா. எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சாதான் ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு எங்களால முடியலப்பா. அம்மா, கிழக்கு மேற்கு போயிட்டியம்மா, கிழக்கு மேற்கு வச்சாச்சு உன்னைய. எல்லாமே நீதான். கஷ்டமா இருக்கு. அது நான் அம்மா தாயே நல்லபடியா போயிட்டு வரியாடி தங்கம், என் தங்கம், என் தங்கம், என் தங்கம், என் தங்கம். உனக்கு இப்படி நடக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல. நீனே நினைச்சு பார்த்துருக்க மாட்டேன்.